அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: இருப்பதைக் கொண்டு முன்னேறு, திருப்பம் கண்டு நீ வாழு. கையில் கிடைத்ததை எல்லாமும் கவனியாமல் விட்டுவிட்டு, கையில் கிடைத்ததை எல்லாமும் கவனியாமல் விட்டுவிட்டு கவலையோடு அமர்ந்திருந்தால் கடவுள் கூட அருளானே. கையில் கிடைத்ததை எல்லாமும் கவனியாமல் விட்டுவிட்டு கவலையோடு அமர்ந்திருந்தால் கடவுள் கூட அருளானே. பொன்னும் பொருளும் இருந்தாலும் கண்ணும் கருத்தாய் காத்தால்தான், பொன்னும் பொருளும் இருந்தாலும் கண்ணும் கருத்தாய் காத்தால்தான் இன்னும் இன்னும் அது சேரும் இன்பம் பொங்க வாழ்வதற்கு. பொன்னோ பொருளோ எது ஒன்றும் கையில் கிடைத்ததை காப்பது போல், பொன்னோ பொருளோ எது ஒன்றும் கையில் கிடைத்ததை காப்பது போல் நேரம் உனக்கு கிடைத்துவிட்டால் நெஞ்சில் பதித்து காய் நகர்த்து. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று கூறினர் அன்றே முன்னோர். கிடைத்தது கொஞ்சம் என்றாலும் கிடைத்ததைக் கொண்டு முன்னேறு. இருப்பதைக் கொண்டு உயர்வதற்கு இருக்கும் வழிகளை ஆராய்ந்தோர், இருப்பதைக் கொண்டு உயர்வதற்கு இருக்கும் வழிகளை ஆராய்ந்தோர் கெட்டிக்காரர்கள் எல்லோரும் எட்டி பிடித்து வாழ்கின்றார். கெட்டிக்காரர்கள் எல்லோரும் எட்டி பிடித்து வாழ்கின்றார். இவைகளை நீயும் மனம் எண்ணி இருப்பது சரியாய் கணக்கிட்டு, இவைகளை நீயும் மனம் எண்ணி இருப்பதை சரியாய் கணக்கிட்டு இனிய வழியை தேர்ந்தெடுத்து இறங்கி நீயும் உழைத்தால்தான், இனிய வழியை தேர்ந்தெடுத்து இறங்கி நீயும் உழைத்தால்தான் இனிய வாழ்க்கை எளிதாகும், இன்னும் வாழவும் பிடித்திருக்கும். இருப்பதைக் கொண்டு முன்னேறு, திருப்பம் கண்டு நீ வாழு. கையில் கிடைத்ததை எல்லாமும் கவனியாமல் விட்டுவிட்டு கவலையோடு அமர்ந்திருந்தால் கடவுள் கூட அருளானே. பொன்னும் பொருளும் இருந்தாலும் கண்ணும் கருத்தாய் காத்தால்தான் இன்னும் இன்னும் அது சேரும் இன்பம் பொங்க வாழ்வதற்கு. பொன்னோ பொருளோ எது ஒன்றும் கையில் கிடைத்ததை காப்பது போல், பொன்னோ பொருளோ எது ஒன்றும் கையில் கிடைத்ததை காப்பது போல் நேரம் உனக்கு கிடைத்துவிட்டால் நெஞ்சில் பதித்து காய் நகர்த்து.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று கூறினர் அன்றே முன்னோர். கிடைத்தது கொஞ்சம் என்றாலும் கிடைத்ததைக் கொண்டு முன்னேறு. இருப்பதைக் கொண்டு உயர்வதற்கு இருக்கும் வழிகளை ஆராய்ந்தோர் கெட்டிக்காரர்கள் எல்லோரும் எட்டி பிடித்து வாழ்கின்றார். இவைகளை நீயும் மனம் எண்ணி இருப்பதை சரியாய் கணக்கிட்டு இனிய வழியை தேர்ந்தெடுத்து இறங்கி நீயும் உழைத்தால்தான் இனிய வாழ்க்கை எளிதாகும், இன்னும் வாழவும் பிடித்திருக்கும். இனிய வாழ்க்கை எளிதாகும், இன்னும் வாழவும் பிடித்திருக்கும். இருப்பதைக் கொண்டு முன்னேறு, திருப்பம் கண்டு நீ வாழு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.